ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி உள்ள ஃபஸ்ட் நாள் வீடியோ கோயில் கூட வீடியோ பார்த்துருப்பீங்க. இது செகண்ட் நாள் செவ்வாய்க்கிழமை. நாங்கள் கிணத்துக்கு போயிட்டு வந்த வீடியோ லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் எல்லோரும் கோயிலுக்கு. இப்போ பால் குடம் எடுத்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே பூஜை நடக்கும். மதிய பூசை முடிஞ்சதும் அன்னதானம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் நேராக. இங்கே என்னென்னா சாமியெல்லாம் ஊர்வலாண்டு வரும்னு சொல்லுவோம். அங்கே குடத்துல தண்ணி பிடிச்சி மஞ்சள் பொடியும் வேப்பிலையும் போட்டு வச்சுருப்போம். வீடு வீட்டுக்கு சாமிகள் வந்து திருநாள் கொடுத்துட்டு தண்ணி வாங்கிக்குவாங்க. அந்த இது தான். அப்படி தான் எல்லா வீட்லேயும் நின்று அவங்கவுங்க வீட்டில் நின்று கொடுப்பாங்க. அந்த மாதிரி நாங்களும் எங்கள் வீட்டில் குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் வரட்டும்ன்ட்டு. அதே மாதிரி வந்துட்டாங்க. நாங்கள் அதுக்காக தான் கேட்டை திறந்து விட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ நின்றுட்ருக்கோம். மற்ற வீடுகளில் வாங்கிட்டுருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருந்தோமா, அதை தான் எடுத்திருக்கேன். இனி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. என் வீட்டுக்காரர் தூக்கி குடத்த ஊற்றிட்டு இனி எங்கள் எல்லாருக்குமே வாங்கி இது திருநார் பூசி விடுவாங்க. அந்த இது தான்.
எல்லார்ட்டையும் திருநாறு பூசி முடிச்சதுக்கப்புறம் எங்களை பாருங்கள் எப்படி இருக்கும்னு. அவங்க மொட்டை மண்டையெல்லாம் திருநாறு. அதை முடிச்சுட்டு இங்கே எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா இங்கே எங்கள் வீட்டில் தண்ணி எங்கள் அம்மா கோயில் போயிடுவாங்க, அதனால் நாங்கள் ஊற்றலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்குது. இது பிள்ளையார் கோயில். ஃபஸ்ட்டு அங்கே அந்த தெரு, எங்கள் மாமியார் வீட்டு தெருலேயே ஒரு கோயில் பிள்ளையார் கோயில் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில் வடக்க போகணும். சரியா? இங்கேயும் தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு பாருங்கள் எங்கே எப்படி இருக்கோம்னு. இப்படி தான் இருப்போம். ஏன்னா ரெண்டு சைடும் திருநாறு வாங்கணுமா, அதனால் எங்கள் பிள்ளைகள் மூஞ்சியெல்லாம் திருநாறு. எல்லோரும் வர்றவங்க எல்லாருமே பூசி விடுவாங்களா அப்படிங்கும்போது மண்டையெல்லாம் திருநாறு ஆயிடுச்சு. அடுத்து ஒவ்வொரு தெருவுக்குள்ளேயும் போயிட்டு வராங்க. இனி கீழூர் வரைக்கும் ரோட் பஸ் ஸ்டாண்டு கீழூரில் தான் இருக்குது. அங்கே வரைக்கும் போயிட்டு அடுத்து அம்மன் கோயிலுக்கு வருவாங்க. நாங்கள் அதுக்குன்னே துள்ளு மாவெல்லாம் கொடுக்குறதா வேண்டியிருந்தோமா, அதனால் எங்கள் அம்மா இடித்து வச்சுட்டு தான் கோயிலுக்கு போயிருக்காங்க. இனி அதை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போகணும். அப்படி போகும்போது எங்கள் அப்பா இருந்துட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாட்ட கொடுத்து விட்டுட்டோம். ஏன்னா பிள்ளைகளெல்லாம் நாங்கள் தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு போய் நின்றுங்க, ஏன்னா சாமி முன்னாடி வந்துச்சுன்னா போச்சுல, அதனால் எங்கள் அப்பாவை கொண்டு போக சொல்லிட்டு நாங்கள் நின்னோம். அதுக்கப்புறம் இன்னும் சாமிகள்லாம் கோயிலுக்கு வரல, நாங்கள் வந்துட்டோம். எங்கள் அப்பா அந்த சாமிகளோடு வந்துட்டு இருந்துச்சு.
கீழே கையை வைக்காத.
நாங்கள் அதுக்குன்னே சரி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோன்ட்டு கடை போட்டிருந்தாங்களா, அதில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். எல்லோரும் கோயிலுக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வேண்டியிருக்கவங்க பானைக்கரான் கொடுப்பாங்க. சிலவங்க துள்ளு மாவுன்னு சொல்லி பச்சரிசியை ஊற வச்சு அதில் மண்டவெல்லம் போட்டு இடித்து அது கொடுப்போம். அந்த மாதிரி தான் நாங்கள் வேண்டியிருந்தோமா, அது கொடுக்கறதுக்கு எங்கள் அம்மா இடித்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு. அதனால் நாங்களும் அதை எடுத்துகிட்டு இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த தடவை எங்கள் கோயிலில் இப்படி கெட்டி விட்ருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே முன்னாடி போய் நின்றுக்கிறாங்களா, சாமியே பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால் இப்படி கெட்டி விட்ருந்தாங்க. அடுத்து அங்கே முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு மாலை எல்லாம் வாங்கி 3 கோயிலுக்கும் திருப்பி தனியாக நாங்கள் சாமி கும்பிட்டோம். இது எங்கள் மாமியார் வீட்டு தெருவில் இருக்க சாமி பிள்ளையார் கோயில், அங்கேயும் கும்பிட்டு அப்புறம் இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி காட்டினோம்ல அப்பள கோயில், அந்த கோயில் பிள்ளையாரப்பா அவருக்கும் போட்டு இங்கே அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் லைனில் நிற்க போகும்போது பார்த்திங்கன்னா இந்த முளைப்பாரி அப்போ தான் கொண்டு வந்து சாமிக்கு முன்னாடி, இத்தனை நாளும் வளர்த்த இடத்துல இருந்துச்சு, இப்போ தான் கொண்டு வந்து சாமிக்கு முன்னாடி வச்சாங்க. ஏன்னா நாளைக்கு கரைக்க போகணும்ல, அதனால். அப்போ அந்த வீடியோ தான். அவங்க கும்மிப்பாட்டு இனிமேல் தான் படிக்க போகிறாங்க. சாமி கும்பிட வந்துகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அடுத்து அக்னி சட்டியா ஆயிரங்கண் பானை அது வந்துடும். அதனால் அதுக்காக சரி அதுக்கு முன்னாடி படிப்போம்னு சொல்லி அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வில்லு ஒருத்திக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கு. அதை தான் இங்கே நாங்கள் லைனில் நின்று சாமி கும்பிட நின்றுட்டு இருந்தோமா, அப்போ போல தான் வீடியோ எடுத்தேன். நாங்கள் நின்று பாருங்கள், இப்படி தான் லைனில் நின்றுட்டு இருந்தோம். நான் ஒரு கவுன் போட்டிருந்தேன், எங்கள் தம்பி பிறந்த நாளுக்கு எடுத்த கவுனு. அப்புறம் எல்லோரும் எங்கள் அம்மா அப்பா நாங்கள் எல்லோரும் போயிட்டு சாமி கும்பிட லைனில் நின்று, ஏன்னா இந்த தடவை இப்படி கட்டி விட்டதுனால கரெக்டாக ப்ராப்பராக அவங்கவுங்க லைனில் நின்று போகிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இல்லாட்டா மொத்த பேரும் உள்ளே போய் நின்றுக்கிடுவாங்களா, யாருமே சாமி பார்க்க முடியாது. இப்படி வச்சது நல்லா இருந்துச்சு. நாங்களும் போய் உள்ளே போய் சாமி பார்த்து கும்பிட்டு, ஆல்ரெடி இது ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் அம்மனை. அந்த தடவை நல்லா அலங்காரம் முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி கோயில் போனோம். கோயில் போகும்போது தான் அதுக்கு முன்னே அங்கே பிள்ளையார் கோயிலேருந்து திருப்பி ஆரம்பித்து இங்கே வந்துட்டாங்க ஆயிரங்கண் பானை. இப்போ கோயிலை சுற்றிட்டு இருக்காங்க. சுற்றி அந்த அம்மன் கோயிலை சுற்றி உள்ளே கொண்டு போவாங்களா பிரகாரத்தை சுற்றி, அந்த அப்போ போல் தான் நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். அந்த வீடியோ தான் இது.